அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இன்றைக்கி ஒரு நியூஸ் நான் பார்த்தேன். உண்மையிலே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை பற்றி சில நொடிகள் சீக்கிரமாக பேசிட்டு ஒரு நல்ல ஒரு awareness-ஐ, விழிப்புணர்வை எல்லார்கிட்டேயும் கொடுக்கணும் அப்படின்றது என் மனசுக்கு தோணுச்சு. இதில் வந்து யார் மனசையும் கஷ்டப்படுத்தணும், எனக்கு வியூஸ் வந்து அதிகமாக போகணும், இந்த வீடியோனால் நான் ஃபேமஸ் ஆகணும், வைரல் ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு இன்டென்ஷனுமே என் மைண்டில் கிடையாது. It is hundred percent awareness video. அதாவது தெலுங்கானா தெலுங்கானாவில் ஒரு பகுதியில் அவர் வந்து இராணுவ வீரர் சொல்கிறாங்க, சில பேர் காவலர்னு சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல. அவங்க வந்து அவங்களுக்கும் அவங்க மனைவிக்கும் ஏற்பட்ட தகராறில் அவங்களுடைய மனைவியை கொன்று, சொல்கிறதுக்கே உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவங்களுடைய மனைவியோட உடல் பாகங்களை துண்டு துண்டாக வெட்டி அதை வந்து குக்கரில் வேக வச்சு அதை கொண்டு போய் குளத்தில் போட்டிருக்காரு. ஆனால் போலீஸ் கண்டுபிடிச்சிட்ருக்குறாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்களுடைய அதாவது அவங்க மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க மனைவியோட அப்பா அம்மா அவங்கெல்லாம் தேடி இருக்காங்க பொண்ணை காணோன்னு. அப்போ தான் சந்தேகம் இவர் மேலே வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், முக்கியமாக குடும்ப பெண்களுக்கு, குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டில் அப்பா அம்மா உறவினர்கள்கிட்ட தெளிவாக சொல்லுங்கள். பத்திரமா இருங்க. வாழ்க்கையை விட உயிர் தான் முக்கியம். நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் உயிரை போகிற அளவுக்கு நீங்கள் அந்த வாழ்க்கையை வாழ வேண்டாம் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய உயிருக்கு முதல்ல நீங்கள் பாதுகாப்பு இருக்குமா அந்த இடத்துல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல நீங்கள் இருங்க. உங்கள் உயிருக்கு ஆபத்து இல்லை, பிரச்சனை அடிக்கடி வருது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சதுன்னா அந்த இடத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுங்க. சேஃப்டியான ஒரு பிளேஸு, அப்பா அம்மா கூடயோ உறவினர்கள் கூடயும் பிரச்சனை இல்லாத இடத்துக்கு நீங்கள் பத்திரமா போயிட்டு உயிரோடு வாழுங்கன்னு பெண்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். அந்த காலத்தில் ஆயிரம் பழமொழிகள் சொல்லியிருக்கலாம். அந்த ஆயிரம் பழமொழிகள்லாம் தேவையே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய உயிர், உங்களுடைய எதிர்காலம், இதை தான் முக்கியம். இந்த நிகழ்ச்சி வந்து எல்லாருக்குமே ஒரு பரபரப்பை கொடுத்துருக்கு. தெலுங்கானா, ஹைதராபாத், ஆந்திர பிரதேஷ் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருங்க முடிஞ்ச வரைக்கும். அப்படி பிரச்சனையாக இருக்கா, இருக்க பிடிக்கலையா, நீங்கள் அந்த பிரச்சனை பெருசு ஆகாத அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் உயிரோட பத்திரமா அவங்கவுங்க தனித்தனியாக வாடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து எல்லாருமே சேஃபாக இருங்க, ஒரு விழிப்புணர்வோடு இருங்க, பத்திரமா இருங்க. வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வந்து கடவுள் கொடுத்தது. உயிரோடு இருங்க, நல்லா வாழுங்க, போராடுங்க. தோற்று போனாலும் பரவாயில்ல, நம்ம போராடணும், நம்ம முயற்சி பண்ணோன்ற ஒரு நம்பிக்கையாவது மனசில் இருக்கும்.
அதே மாதிரி உங்களை வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுக்கு வந்து அவங்க தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க, உங்களை வந்து அவங்க ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, உங்களை அடிமைத்தனம் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு சர்டன் பாயிண்ட் ஆஃப் டைமில் உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக அந்த மாதிரி இடத்துல இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் தைரியமாக வெளியில் வந்து பெண்கள் வாழறாங்க, வாழ்க்கையை தைரியமாக வாழறாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. அந்த காலத்தில் சொன்ன மாதிரி கணவரோடு சேர்ந்து வாழ்ந்தால் தான் வாழ்க்கை. அதுக்காக வந்து இந்த பொண்ணு வந்து அங்கே கணவருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வரும்போதே இது வெளியில் அவங்க அம்மா வீட்டுக்கும் அப்பா வீட்டுக்கும் வந்துட்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி பிரச்சனை நிச்சயமாக உயிர் போகிற அளவுக்கு வந்திருக்காது. அந்த பொண்ணு அங்கேயே இருந்திருக்கு, அவங்க புருஷன் வீட்டிலே இருந்திருக்கு. அதனால் அவங்க புருஷன் அதை கொலை பண்ணிகிட்ருக்கான். ஆனால் நீங்கள் வந்து இது வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல பாடமாக இருக்கும். தயவு செஞ்சு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரச்சனை அதிகமாகும் போது ஒருத்தர் அமைதியாக இருங்க. அப்படி பிரச்சனை அமைதியாக இருக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அவங்கவுங்க தனித்தனியாக போயிடுங்க. ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுட்டு கொன்னுக்கிட்டு சாகிறத விட பெட்டர் வந்து தனியாக வாழறது நல்லது அப்படின்றது தான். ஸோ இந்த விஷயம் வந்து என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பொண்ணு உயிரோடவாது இருந்திருக்கும் அப்படின்றத இந்த சமுதாயத்தோட நோக்கில் எனக்கு தெளிவாக எனக்கு சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன். என்னோடய சேனலில் நான் இந்த மாதிரி வீடியோஸ் நான் போடுறது கிடையாது. இருந்தாலும் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு மட்டும்தான். பெண்களை சப்போர்ட் பண்ணி பெண்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான். நான் கடந்து வந்த பாதைகள் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே பல போராட்டங்கள், பிரச்சனைகள், நிறையா முயற்சிகள் எல்லாமே தோல்விகளில் தான் இன்ன வரைக்கும் முடிஞ்சிருக்கு. எதுவுமே வெற்றி அடையலை. ஆனாலும் தொடர்ந்து நான் போராடிட்டு இருக்கேன். காரணம் என்னென்னா நான் உயிரோடு இருக்கேன். இந்த போராட்டம் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு உயிர் ரொம்ப முக்கியம். அதனால் பிரச்சனைகள் உங்கள் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியில் வந்து உங்களுக்கு சேஃப்டியான ஒரு இடத்துல நீங்கள் இருந்து வாழ்ந்து காட்டுங்க அப்படின்றது தான் உங்கள் நல்லதுக்காக நான் என்னோட ரிக்வஸ்ட்டாக உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆண்களும் பெண்களுக்கு தயவு செஞ்சு விட்டு கொடுங்க. பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து கணவன் மனைவி, கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழுங்க. கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எல்லா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் அது அதுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் அதே மாதிரி தான் கேரளாவில் ஒரு பொண்ணு அவங்களுடைய காதலனுக்கு என்ன பண்ணியிருக்கு, இராணுவ வீரனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸில் விஷத்தை கலந்து அவங்களுடைய காதலனுக்கு கொடுத்துருக்கு. அந்த பொண்ணுக்கு கேரளா நீதிமன்றம் தூக்கு தண்டனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வாழ்க்கையை வந்து வீணாக்கிக்காதீங்க, சீரழிச்சிக்காதீங்க, பாழாக்கிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையும் இதில் சேர்ந்துருக்கு. அதனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, அடுத்தவங்களையும் வாழ விடுங்க. உங்களுக்கு பிடிக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக வாழுங்க. புருஷன் பொண்டாட்டி தனித்தனியாக வாழ்ந்து வாழ்க்கையை சந்தோஷமாக மற்ற உறவினர்கள், இப்போ அந்த பொண்ணோட அம்மா அப்பா எவ்வளோ கவலைப்படுவாங்க, ஒரு பொண்ணோட பெற்றவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும். அதுவும் அந்த மனுஷன் அவன் அவன் வந்து மிருகத்துக்கும் மிருகம் கூட ஒரு சில நேரம் பாசமாக இருக்கும். அந்த மிருகத்தை விட கேவலமான ஒரு ஜென்மம்னா அந்த ஆளை தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரியான ஒரு ஜென்மம் அவன் அவன் இத்தனைக்கும் வந்து ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கிறாங்கன்னு வேறு சொல்லியிருக்காங்க அவங்கள. ஸோ இந்த மாதிரி சொல்லும்பொழுது மனசுக்கு உண்மையிலேயே ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்து உலகத்தில் சாதிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது உண்மையிலே. அப்படி ஒத்து வரலன்னா கணவன் தனியாக மனைவி தனியாக பிரிஞ்சு போயிடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை பண்ணுற அளவுக்கு வராதிங்க. ஆனால் கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வருது வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்களாவே பிரிஞ்சு இந்த சமுதாயத்துக்கு நல்லபடியாக வாழ்ந்து காட்டுங்க. பிரச்சனைகளை பெருசாக்கி இந்த மாதிரியான விஷயங்களை என்றைக்குமே இந்த மாதிரியான விஷயங்கள்ல யாருமே எந்த கணவனும் மனைவியும் ஈடுபடக்கூடாது அப்படின்றத ஒரு ரிக்வஸ்ட்டாக நம்ம யூடியூப் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். அந்த அம்மா ஆன்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறோம். அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு ஆறுதல் கிடைக்கணும். இறைவன் அவங்களுடைய குடும்பத்தை நல்லபடியாக வழி நடத்தணும். அந்த இழப்பை, பொண்ணோட இழப்பை தாங்க முடியாத அந்த பெற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கணும். இது வந்து மறக்க முடியாத தாங்க முடியாத சோகம்தான். இருந்தாலும் அந்த பொண்ணை மாதிரி யாரும் இருக்கக்கூடாது. அந்த பொண்ணை மாதிரி அவங்க புருஷன் வீட்லேயே புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை வரும்பொழுது அந்த பொண்ணு மாதிரி அவங்க புருஷன் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது விலகி போயிடுங்க. பாதுகாப்பான இடத்துல இருங்க. கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழணுன்ற கட்டாயம் கிடையாது. ஸோ இந்த விஷயம் வந்து எல்லா நியூஸ் பேப்பர்ஸ்லேயும் நியூஸ் சேனல்ஸ்லேயும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே கேட்குறதுக்கே அவ்வளோ கொடூரமாக இருக்குது. வாழ்க்கையில் முன்னேறுங்க, சாதிக்கணும். இந்த வாழ்க்கை மண்ணுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த உடலும் உயிரும் நிச்சயமாக சமுதாயத்துக்கும் இந்த உலகத்துக்கும் பயனுள்ள விதமாக இருக்கணும். வாழ்ந்து காட்டுங்க, போராடுங்க, முயற்சி பண்ணுங்க. தோற்று போனாலும் பரவாயில்ல.